திமுகவுக்கு பிஜேபியோட சேர்ந்து தளபதி விஜய் அவர்கள் ஆப்பு வந்து வைக்க போகிறாங்க. இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக வந்து தளபதி ரசிகர்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. டீட்டெயிலாக பேச போகிறோம். அதாவது ஜனநாயகன் திரைப்படத்தில் திமுகவை வச்சு செய்கிற மாதிரி ஒரு 2-3 காட்சிகள் வந்து வச்சிருக்காங்க. அதுக்கான தகவலும் வந்து கிடைச்சிருக்கு. டீட்டெயிலாக பேசலாம். அதாவது வந்து தளபதி விஜய் அவர்களோட கடைசி திரைப்படம் தான் ஜனநாயகன். இந்த திரைப்படம் வந்து கம்ப்ளீட்டான ஒரு பொலிட்டிக்கல் த்ரில்லர் திரைப்படமாக வந்து எச் வினோத் அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். படத்தோட ஷூட்டிங் வந்து இன்னும் வந்து 20லிருந்து 30 நாட்களுக்குள் வந்து கம்ப்ளீட்டாக முடிய போகிறது. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வந்த உடனே எல்லாரும் முடிவு பண்ணிட்டாங்க, ஓகே ஒரு பக்காவான பொலிட்டிக்கல் த்ரில்லராக வந்து இருக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த. ஆனால் நாம் எல்லாம் நினைத்து கொண்டு இருந்தது என்னன்னா, ஓகே ஒரு கமர்ஷியல் திரைப்படம் வந்து வரும், அதில் வந்து லைட்டாக வந்து ஒரு பொலிட்டிக்கல் சப்ஜெக்ட் வந்து பேசியிருப்பாங்க. எப்படி வந்து சர்க்கார் திரைப்படத்தில் பேசியிருந்தாங்களோ, தலைவா திரைப்படத்தில் லைட்டாக பேசியிருந்தாங்களோ, அதே மாதிரி தான் வந்து இந்த ஜனநாயகன் திரைப்படத்திலும் பேசியிருப்பாங்க அப்படின்னு நினைத்தோம். ஆனால் நம்ம யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை வந்து ஜனநாயகன் திரைப்படத்தில் வந்து வச்சுருக்காங்க. அதாவது வந்து நாம் ஒரு விஷயத்தை வந்து எதிர்பார்ப்போம், ஒரு எக்ஸ்ட்ரானரியாக ஒரு விஷயத்தை எதிர்பார்ப்போம், நம்மளை விட 100 மடங்கு பெட்டராக வந்து தளபதி விஜய் அவர்கள் ஒரு விஷயத்தை செய்வாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் இப்போ வந்து செஞ்சுருக்காங்க. எல்லாரும் யோசிச்சது என்னன்னா, தளபதியோட கடைசி திரைப்படம் அட்லி கிட்ட கொடுத்துருக்கலாம், இல்லை சங்கர் கிட்ட கொடுத்துருக்கலாம். அட்லி கிட்ட கொடுத்திருந்தா ஆள போறான் தமிழன் அப்படிங்கிற டைட்டில் ஒரு பெரிய படம் வந்து பண்ணியிருப்பாங்க. எதுக்காக எச் வினோத் கிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிற பல கேள்விகள் வந்து இருந்தது. ஆனால் அந்த கேள்விகள் எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக தான் எச் வினோத் அவர்கள் பயங்கரமான சம்பவம் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகே, ஜனநாயகன் திரைப்படத்தில் திமுகவை எதிர்த்து என்ன காட்சினா, படம் ஃபுல்லாகவே திமுக எதிர்த்து தானா. ஆனால் படத்தோட ஸ்டார்டிங்கில் வந்து தளபதி விஜய் அவர்கள் குழந்தையா இருக்கும்போது தன்னோட தாய் வந்து தளபதி விஜய் அவர்களுக்கு இந்த நாடு வந்து எப்படி இருக்கு, ஒரு குடும்ப அரசியல், அதாவது குடும்ப அரசியல் வந்து ஒரு நாட்டுக்குள்ளே வந்து இருந்தால் அந்த நாடு வந்து எந்த அளவுக்கு மோசமாக போகும் அப்படின்னு சொல்லி சின்ன வயசுல இருந்து தளபதி விஜய் அவர்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்குற மாதிரி வந்து படத்தோட ஓப்பனிங் சீன்லேயே வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் காட்சி வந்து இருக்காம். ஸோ அந்த ஒரு ஹாஃப் அன் ஹவர் காட்சி வந்து கம்ப்ளீட்டாக டிஎம்கே தாக்குற மாதிரி தான் கம்ப்ளீட்டான காட்சி அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த காட்சியில் வந்து தளபதி விஜய் அவர்களுக்கு தாயா நடிக்க வைப்பதற்கான பல நடிகைகளை வந்து கேட்டிருக்காங்க. நிறைய முன்னணி நடிகைகளே வந்து கேட்டிருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்குமே வந்து எந்த நடிகையும் இல்லை. இது கம்ப்ளீட்டாக டிஎம்கே எகேன்ஸ்டாக வந்து வாண்டடாக தளபதி விஜய் அவர்கள் செய்கிற மாதிரி இருக்குது. இந்த திரைப்படத்தை நான் நடித்தா எனக்கு வந்து ஃபியூச்சரில் பெரிய ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து நிராகரித்து விட்டார்கள். போன வாரம் தான் வந்து அந்த நடிகையோட, அதாவது அந்த கேரக்டரோட நடிகை வந்து ஃபிக்ஸ் ஆனாங்க. வேற யாரும் கிடையாது, ரேவதி அவர்கள் தான் வந்து தளபதி விஜய் அவர்களுக்கு அம்மா கதாபாத்திரத்தில் நடிக்க போறாங்க. ஸோ ரேவதி அவர்கள் வந்து அதாவது அந்த டிஎம்கே அந்த அரசாங்கத்தால் வந்து ஒரு பெரிய பாதிப்பு வந்து அவங்களுக்கு வந்து ஏற்பட்டிருக்கும். அதனால் வந்து குடும்ப அரசியல்னா வந்து எந்த அளவுக்கு நாட்டை வந்து சீரழிக்கும். ஸோ எந்த அளவுக்கு அரசியல் வந்து தப்பான உதாரணமாக குடும்ப அரசியல் வந்து மாறும் அப்படிங்கிற விஷயத்த ஸ்டார்டிங்லேருந்தே தளபதி விஜய் அவர்களுக்கு ரேவதி அவர்கள் சொல்லி சொல்லி வளர்ப்பாங்களாம். இது மட்டும் இல்லாமல் பல அரசியல் கட்சிகளை வந்து இன்டைரக்டாக படத்தில் வந்து தாக்கியிருக்காங்க. அதையும் தாண்டி வந்து தளபதி விஜய் அவர்களோட ஃபேர்வெல் திரைப்படம் இதுதான் பார்த்தீங்களா. அதனால் வந்து தளபதி விஜய் அவர்களுக்கு கடைசியில் வந்து லோகேஷ் கனகராஜ், நெல்சன் திலீப்குமார், அட்லி இவங்க 3 பேரும் வந்து வர மாதிரி பல காட்சிகள் வந்து இருக்கு. அதே சமயம் லாஸ்ட்ல வந்து ஒரு ஃபேர்வெல் சாங், சினிமாவுக்கு நன்றி சொல்லிட்டு ஒரு பொலிட்டிக்கல் என்ட்ரி கொடுக்குற விதமாக வந்து ஒரு ஃபேர்வெல் சாங்கும் இருக்கு. இதெல்லாம் ஓகே. ஆனால் நம்ம தளபதி விஜய் அவர்கள் இந்த ஒரு படத்தை வச்சு ஒரு பெரிய பாலிடிக்ஸ் வந்து பண்ண போறாங்க. அதாவது வந்து இந்த படத்தோட ஓப்பனிங் சீனை வந்து கம்ப்ளீட்டாக பொதுவாக வந்து ஒரு படத்தோட ட்ரைலர் வந்து ரிலீஸ் ஆச்சுன்னா படத்தில் இருக்க ஒரு சின்ன சின்ன கிளிப்ஸ்லாம் ஆட் பண்ணுவாங்க. ட்ரைலரில் வந்து ஸ்டோரி வந்து லீக்கே ஆகக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தில் வந்து படக்குழு மேக்ஸிமம் டேரக்டர்ஸ் வந்து உறுதியாக இருப்பாங்க. சில பேர் வந்து ஸ்டோரியை சொல்லி படத்தை வந்து பார்க்க வைக்க வருவாங்க. அந்த மாதிரி தான் இந்த படத்தோட ஸ்டோரி இதுதான் அப்படின்னு சொல்லி படத்தை வந்து பார்க்க வைக்க வர போகிறாங்களாம். எஸ் வந்து டிஎம்கே தாக்குற மாதிரி வந்து காட்சிகள் வந்து படத்தோட ட்ரைலர்லேயே வந்து வைக்க போகிறாங்களாம். ஸோ படத்தோட ட்ரைலரில் வைக்கிறதுனால வந்து படத்துக்கு மட்டும் ப்ளஸ் கிடையாது, படத்தோட வியாபாரத்துக்கு மட்டும் ப்ளஸ் கிடையாது, தளபதி விஜய் அவர்களுக்கும் ப்ளஸ். இந்த மாதிரி வந்து டிஎம்கே பயங்கரமாக அடிக்கிற மாதிரி ஒரு திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகும் போது, அதுவும் வந்து தமிழ் சினிமாவோட உச்ச நடிகர் தன் அரசியல் பயணத்துக்கு அப்புறமா முதல் திரைப்படம் வந்து வரப்போகுது. அந்த திரைப்படத்தில் டிஎம்கே எகெயின்ஸ்டாக வந்து காட்சிகள் இருக்கு. மக்களோட கூட்டம் எந்த அளவுக்கு இருக்கும், எந்த அளவுக்கு அந்த திரைப்படத்துக்கு எதிர்பார்ப்பு இருக்கும், ஒரு பக்கம் எதிர்ப்பு இருக்கும். எஸ் வந்து கண்டிப்பாக டிஎம்கே வந்து இந்த திரைப்படத்தை ரிலீஸ் செய்ய விடவே விடாது. பல தடங்கள் வந்து பண்ணுவாங்க. எப்படி வந்து தலைவா திரைப்படத்துக்கு அதிமுக வந்து பல தடங்கள் வந்து தளபதி விஜய் அவர்களுக்கு பண்ணதோ அதே மாதிரி வந்து இந்த ட்ரைலர்லேயே வந்து டிஎம்கே பற்றி பல காட்சிகள் வந்து இருப்பதால் சர்க்கார் திரைப்படத்துக்கு எப்படி அதிமுக பண்ணதோ அதே மாதிரி வந்து படத்தை ரிலீஸ் பண்ண விடாம 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் சமயத்துல வந்து பல பிரச்சனைகள் வந்து டிஎம்கே பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை வச்சு தளபதி விஜய் அவர்கள் ஒரு அனுதாப வாக்குகள் வந்து பெறுவத வாய்ப்புகள் இருக்கு. ஜனவரி 9ஆம் தேதி படம் ரிலீஸ்னா தமிழகத்தில் வந்து ஒரு 10ஆம் தேதி 12ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். டிஎம்கேவோட பிரச்சனால அந்த 4 நாட்கள் வந்து டிஎம்கே மீது வந்து தமிழக மக்கள் எந்த அளவுக்கு கோபத்துக்கு போவாங்க. இது வந்து தளபதியோட கடைசி திரைப்படம், ஏதாவது இன்னும் 2-3 திரைப்படம் இருக்கு, அதுல ஏதாவது ஒரு திரைப்படம் தான் இந்த மாதிரி பேசிட்டாங்க, அதனால ரசிகர்கள் வந்து கோபப்பட்ட ஒரு நியாயம் இருக்கு. ஆனா இது வந்து கடைசி திரைப்படம், தன்னோட கடைசி திரைப்படத்தை ரிலீஸ் பண்ண விடணும்னா தமிழக மக்கள் எந்த அளவுக்கு கொந்தளிப்பாங்க அப்படிங்கிற விஷயம் நமக்கு சுத்தமாக வந்து நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய கலவரமே வந்து தமிழகத்தில் வந்து வெடிக்கும். இதை வந்து அப்படியே வந்து வாக்குகளாக வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் தளபதி விஜய் அவர்கள் மாற்ற போறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படம் வந்து பிஜேபிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தூணா வந்து இருக்க போகிறது, உதவியா வந்து இருக்க போகிறது. தொடர்ந்து திமுக அரசு வந்து பிஜேபி வந்து எய்ம்ஸ் மருத்துவமனையை வைத்து தான் வந்து அடித்து கொண்டே இருக்கு. முக்கியமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த எய்ம்ஸ் கல்லை வச்சு தான் வந்து பிஜேபி வந்து தொடர்ந்து வந்து அடித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இந்த படம் ரிலீஸ் ஆகிட்ட அப்புறமா இந்த திரைப்படத்தில் வர காட்சிகளும் இந்த திரைப்படத்தோட வர வசனங்களையும் வைத்து வந்து பிஜேபி வந்து டிஎம்கேவை தொடர்ந்து வந்து 2026 சட்டமன்ற தேர்தலை அடிக்க போகிறது அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க.
ஆனால் இந்த ஒரு விஷயத்தை வந்து சொன்ன உடனே இந்த மாதிரி ஒரு சினாரியோ வந்து கிரியேட் ஆன உடனே அதிமுக பிஜேபி கூட்டணியில் தளபதி விஜய் அவர்கள் இணைய போகிறார்களா, அதனால தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்காங்களா கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இது எதாச்சும் நடந்த சம்பவம். ஸோ இந்த திரைப்படத்தோட கதையே வந்து அந்த மாதிரி தான் வந்து உருவாக்கப்பட்டது. இப்போ தான் வந்து அதிமுக பிஜேபி கூட்டணி வந்து உறுதியாகி இருக்கு. ஸோ ஒருவேளை நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை நினைச்சு பாருங்களேன். ஸோ டிசம்பர் மாதம் கூட்டணி வந்து உறுதியாகிறது. அதிமுக பிஜேபி தமிழக வெற்றி கழகம் கூட்டணி தளபதி விஜய் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் கொடுக்குறோம் அப்படிங்கிற விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கான கேம்பெயின் வந்து ஜனவரி மாதம் போய்கொண்டு இருக்கு. அப்படி போய்கொண்டிருக்கும் சமயத்தில் திமுகவுக்கு எகெயின்ஸ்டா ஒரு திரைப்படம், தளபதியோட திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. அந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ண விடாம திமுக வந்து பயங்கரமான ப்ரெஷர் வந்து கொடுக்குது. ரிலீஸும் ஆகல ஒரு 2 நாள். அப்ப வந்து திமுக மீது எதிர்ப்பு எந்த அளவுக்கு வெடிக்கும்? ஒருவேளை படம் வந்து ரிலீஸ் ஆகிட்ட அப்புறமா அதுல வந்து திமுகவுக்கு எகெயின்ஸ்டான பல வசனங்கள் வந்து இருந்தா அது வந்து எப்படி வந்து டாக் ஆஃப் the டவுனாக இருக்கும். படம் ரிலீஸ் ஆனாலும் டிஎம்கேக்கு பிரச்சனை, ரிலீஸ் ஆகலனாலும் டிஎம்கேவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வெடிக்கும். முக்கியமாக வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா வந்து பிஜேபி அதிமுக சப்போர்ட் வந்து இருக்கும். அது வந்து இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்துக்கு மிகப்பெரிய வாக்கு சதவீதத்தை உண்டாக்கும். அதனால தான் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக இருந்த ஜனநாயக திரைப்படத்தை தீபாவளிக்கு வேண்டாம், 2026 ஜனவரி மாதம் ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தளபதி விஜய் அவர்கள் செஞ்சிருக்காங்க. அதான் இந்த சந்தானம் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லுவாங்க பார்த்தீங்களா, தலைவா திரைப்படத்தில் உனக்கு அரசியல் தமிழ்நாட்டு அரசியலுக்கு வர எல்லா தகுதியும் உனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி தான் தளபதி விஜய் அவர்கள் பயங்கரமான சம்பவத்தை ஒரு படம் மூலமாக அந்த பண்ண போகிறார்கள். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், அந்த காட்சியை பார்க்க எந்த அளவுக்கு வெயிட் பண்ணுறீங்க? டிஎம்கேவை ஓப்பனாக அடிக்கிற காட்சியை பார்க்க யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்க? இந்த ஒரு சம்பவத்தை பார்க்க யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயத்த கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள்.